Urumaatram YouTube channel மற்றும் நாட்டுக்குதிரை பிரியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது விற்பனை பதிவு. பெண் குதிரை கல்டா நிறத்தில், புளியம்பு கல்டாவில் கல்டா நிறத்தில் பெண் குதிரை. இதுக்கு அவங்க சொல்லியிருக்க ஹைட்டு பார்த்திங்கன்னா 45 இல்லை 46 இன்ச் இருக்கும் குழாம்புக்கு மேலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு 10 சுழி சொல்லியிருக்காங்க. ஆனால் 10வது சுழி என்ன சுழின்றதை அவங்க மென்ஷன் பண்ணலை. நம்ம 2-3 வாட்டி கேட்டோம், அவங்களுக்கு சரியாக சொல்ல தெரியல. ஸோ இதில் 10 சுழி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது 10வது சுழி என்ன சுழின்னு செக் பண்ணிக்கோங்க. இதோட வயசும் அவங்களுக்கு சரியாக தெரியல, ஏஜ் அவங்களுக்கு பார்க்க தெரியல. ஸோ அதனால் ஏஜுமே நம்மளுக்கு அவங்க ஐடென்டி கொடுக்கல. வண்டி பழக்கம் 100% தெளிவான வண்டி பழக்கம், எந்த ஒரு சேட்டையும் பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் உதைக்கிற பழக்கம் எதுவுமே கிடையாது. ஜாமானுமே மாட்டுறதுக்கு சேட்டை பண்ணாது, குறும்பு பண்ணாது, குதிரை சாதுவான குதிரை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கேரளா போகிற பார்டரில் ஆர்வி புதூர்ன்ற ஊரில் இருக்குது. ஆனால் கேரளாவில் தான் இருக்குது. பொள்ளாச்சி தாண்டி நம்ம கேரளா உள்ளார நுழையிற இடத்துல இருக்குது. இது ஸ்க்ரீனில் தெரியறதா அவங்களோட நம்பர். கால் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.